அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். இறைவனை போற்றி, இறை தூதரை வாழ்த்தி, இறை நேசர்களை நேசித்தவளாக என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். ஒரு சாதாரண குடும்பத்தை எடுத்துக்கோங்களேன். அந்த குடும்பத்துல அந்த குடும்பத்தோட தலைவர் தன் குடும்பத்துக்கு எது சரி, எது தப்பு, எது நல்லது, எது கெட்டது பார்க்கிற ஒரு குடும்ப தலைவர், ஒரு குடும்ப தலைவரே தான் குடும்பம் இப்படித்தான் இருக்கணும், அப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு விரும்புறாங்கன்னா, ஈர் உலகத்துக்கும் தலைவராக அனுப்பப்பட்ட எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை கட்டமைக்க விரும்பியிருப்பாங்க. சுபஹானல்லாஹ். சாதாரணமா சொந்தங்கள் எடுத்துக்கோங்க. என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொந்தங்களுக்கு எவ்வளவோ முக்கியத்துவம் கொடுக்க சொல்றாங்க. நீங்க அக்கீக்கா கொடுக்குறீங்களா, முதல்ல சொந்தங்களுக்கு கொடுங்க. நீங்க ஜக்காத்து கொடுக்குறீங்களா, முதல்ல சொந்தங்களுக்கு கொடுங்க. நீங்க குர்பானி கொடுக்குறீங்களா, முதல்ல சொந்தங்களுக்கு கொடுங்கன்னு சொந்தம் சொந்தம்னு சொந்தங்களுக்கு எவ்வளவோ முக்கியத்துவம் கொடுக்க சொல்றாங்க. ஆனா இந்த காலகட்டத்தை எடுத்துக்கோங்க, சொந்தங்களோட சண்டை சச்சரவு, போட்டி, பொறாம, பிரச்சனை, குழப்பம்னு போய்கிட்டு இருக்கு. ஆனா என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, உறவுங்கிறது அல்லாஹு தாலாவால கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய அருட்கொடை. அந்த உறவை பார்த்து ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், யார் உன்னோட ஒட்டி உறவாடுறாங்களோ அவங்களோட நானும் ஒட்டி உறவாடுவேன், யாரு உன் உறவை முறிச்சிக்கிறாங்களோ நானும் முறிச்சுப்பேன்னு அல்லாஹு தாலா சொல்லுகிறான் என்று என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சுபஹானல்லாஹ். உறவுகளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க சொல்றாங்க. ஒரு உறவுக்கே இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க சொல்றாங்கன்னா, நம்மளை பெத்து பேணி காத்து வளர்த்தெடுத்த நம்முடைய பெற்றோர்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க சொல்லுவாங்க. ஒய்சுல் கர்னைன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிங்கிற ஒரு தாபியின் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துல வாழ்ந்தே ரசூலுல்லாஹ்வை பார்த்ததில்லை. அதனால என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க. யா ரசூலல்லாஹ், எனக்கு உங்களை பார்க்க ஆசையா இருக்கு, ஆனா எனக்கு வயசான பெற்றோர்கள் இருக்கிறாங்கன்னு எழுதுறாங்க. அதற்கு என் பெருமானார் முத்தே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தெரியுமா பதில் சொல்றாங்க? உங்களுடைய வயசான பெற்றோர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள பாதுகாப்பா பொக்கிஷமா பாத்துக்கோங்கிறாங்க. அப்போ பெற்றோர்களுக்கு எவ்வளவோ முக்கியத்துவம் கொடுக்க சொல்றாங்க. அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமில் உம்மஹாத், தாயுடைய காலடியில சொர்க்கம் இருக்கு. ரில ரப்பி ஃபி ரிலல் வாலிதி சுஹுத்து ரப்பி ஃபி சுஹுத்துல் வாலிதி, தந்தையுடைய பொருத்தத்தில் அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருக்கு, தந்தையுடைய அதிருப்தியில அல்லாஹ்வுடைய அதிருப்தி இருக்குன்னு என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த காலகட்டத்தை எடுத்துக்கோங்க. வயசான பெற்றோர்கள் வீட்டுல இருக்காங்களா, அவங்களை எந்த அனாதாசிரமத்துல சேர்க்கலாம், எந்த முதியோர் இல்லத்துல சேர்க்கலாம்னு தான் சிந்திக்கிறோமே தவிர அவங்கள பொத்தி பொக்கிசமா பாதுகாக்கணும்னு நினைக்கலையே. ஆனா என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எந்த வீட்டுல வயசான பெற்றோர்களும் குட்டி குழந்தைங்களும் இருக்காங்களோ அந்த வீட்டுக்கே பரக்கத் என்று சொல்றாங்க.
பெற்றோர்களுக்கு அடுத்தபடியா நம்ம மார்க்கம் யாருக்கு தெரியுமா முக்கியத்துவம் கொடுக்க சொல்லுது? அண்டை வீட்டார். இந்த காலகட்டத்தை எடுத்துக்கோங்க, பக்கத்து வீட்டுல யார் இருக்கான்னு கூட தெரியறது கிடையாது. யாரா இருந்தா என்ன, யாரோ எவரோ, சொந்தமா பந்தமா, நான் எதுக்கு அவங்களோட ஒற்றுமையா இருக்கணும் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனா அப்படிப்பட்ட அண்டை வீட்டாரோட எப்படியெல்லாம் இருக்கணும் என்று என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. உங்க பக்கத்து வீட்டுல உங்களுக்கு குழம்பு இல்லையா, நீங்க வச்ச குழம்புல தண்ணி ஊத்தியாவது உங்களுக்கு கொடுங்க அப்படிங்கிறாங்க. ஒரு தடவை என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாசம் உண்டாகட்டும், நாசம் உண்டாகட்டும், நாசம் உண்டாகட்டும் என்று சாப விடுறாங்க. சஹாபாக்கள்லாம், யா ரசூலல்லாஹ், யாருக்கு நாசம் உண்டாகட்டும்னு சாப விடுறீங்க அப்படின்னு கேட்டப்போ என் பெருமானார் முத்தே முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எவருடைய நாசகரமான வேலையினால அண்டை வீட்டார் பாதுகாப்பாக உணரவில்லையோ அவருக்கு நாசம் உண்டாகட்டும் என்று என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னத்தான் சொல்றாங்க? ஒற்றுமையா இருங்க சொல்றாங்க. யதுல்லாஹி அலல் ஜமாஅத்தி, ஒற்றுமையில தான் அல்லாஹ்வுடைய உதவி இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா இந்த காலகட்டத்தை எடுத்துக்கோங்களேன், இவன் கருப்பு, இவன் வெள்ளை, இவன் பணக்காரன், இவன் ஏழை, இவன் கீழ் ஜாதி, இவன் மேல் ஜாதி, இவன் அடிமைன்னு சொல்லி ஒதுக்கத்தானே செய்யறாங்க. என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீண்டாமை அல்லவா ஒழிச்சிருக்காங்க. ஆண்கள் எடுத்துக்கோங்க, ஒரு ஆண்களுக்கு சிறந்த எடுத்துக்காட்டுனா யாரு? என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வாழ்ந்த சஹாபாக்கள். இவர்களை விட ஒரு சிறந்த எடுத்துக்காட்டை காட்டிட முடியுமா? பார்த்திடவே முடியாது. சஹாபாக்கள் அந்த காலத்துல ஆசை ஆசையா சேர்த்து வச்சாங்க. என்னத்த? மதுவை ஆசை ஆசையா ட்ரம்மு ட்ரம்மா வீட்டுல சேகரிச்சு வச்சிருந்தாங்க. என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரே வார்த்தை, மது அருந்துவது ஹராம் என்று சொன்னாங்க. ஆசை ஆசையா ட்ரம்மு ட்ரம்மா சேர்த்து வச்ச மதுவெல்லாம் கொட்டி இறைச்சாங்க. அப்படி இறைச்சதுல அந்த ஊரே மது ஆறா ஓடி இருக்கு. சுபஹானல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு வார்த்தைக்கு சஹாபாக்கள் இப்படி கட்டுப்பட்டிருக்காங்கன்னா கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இந்த காலகட்டத்தை எடுத்துக்கோங்க, ஆண்கள் எப்படி இருக்காங்க? மது அருந்துறது, சூதாட்டம், திருட்டு, போதை பழக்கம் என்ற அனாச்சாரமான காரியங்கள்ல செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஆணையே என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி ஒழுக்கமா இருக்க சொல்றாங்கன்னா பெண்களை எவ்வளவு ஒழுக்கமா இருக்க சொல்லியிருப்பாங்க. அல் பின்து பரக்கா, பெண்கள் என்றாலே பரக்கத் என்று சொல்றாங்க, பெண்கள் மறைக்கப்படணும்னு சொல்றாங்க. ஆனா இந்த காலகட்டத்தை எடுத்துக்கோங்க, அலங்காரத்தை மறைக்க ஹிஜாப் அணிய சொன்னா அலங்காரமாவே ஹிஜாப் அணிறாங்க. ஆண்களும் பெண்களும் சகஜமா பழகுறாங்க. கேட்டா சோசியலிசம்ங்கிறாங்க. ஆண்களை போலவே பெண்கள் சூதாட்டம், மது, திருட்டு, போதை பழக்கம் போன்ற அனாச்சாரமான காரியங்களை ஈடுபடுறாங்க. அது மட்டுமா செய்யறாங்க? த்ரெட்டிங்கு, பச்சை குத்துறது போன்ற ஹராமான காரியங்களை செய்யறாங்க. என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் த்ரெட்டிங் செய்யறவங்களையும் பச்சை குத்துறவங்களையும் சபிச்சிருக்காங்க. என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமுதாயத்திற்கு பெண்கள் மறைக்கப்படணும் மறைக்கப்படணும்னு சொல்லிட்டு மட்டும் போல, எம் பெருமானார் முத்தே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் அன்பு மகள் சொர்க்கத்தோட தலைவி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவை வாழ வச்சல்லவா காட்டி தந்துட்டு போயிருக்காங்க. ஒரு தடவை கண்ணு தெரியாத நபர் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுக்கு வராங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஓடி ஒளியிறாங்க. அப்போ என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவை பார்த்து கேட்கிறாங்க, ஏமா ஃபாத்திமா, வந்ததோ ஒரு கண்ணு தெரியாத நபர், அவங்களுக்கு ஏமா இப்படி ஓடி ஒளியிற அப்படி கேட்டப்போ சொர்க்கத்துடைய தலைவியா இருக்கக்கூடிய ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா என்ன தெரியுமா சொன்னாங்க, நான் ஒரு பெண், வந்தது ஒரு ஆண், ஒரு பெண்ணுடைய வாடையை ஒரு ஆண் நுகரக்கூடாது என்று சொன்னாங்க. சுபஹானல்லாஹ், இப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை அல்லவா என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டமைக்க விரும்பினாங்க. அந்நிய பெண்களும் அந்நிய ஆண்களை பார்க்க கூடாது, அந்நிய ஆண்களும் அந்நிய பெண்களை பார்க்க கூடாது என்று என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமுதாயத்திற்கு காட்டி தந்துட்டு அல்லவா போயிருக்காங்க. ஒரு தடவை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணு பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு இளம் பெண்மணி குழந்தையோட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வர்றாங்க. அப்போ என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்கன்னா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய முகத்தை திருப்புறாங்க. அப்போ அந்த பெண்மணி வந்துட்டு போன பிறகு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து கேக்குறாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய மகன் தவறான காரியத்துல ஈடுபட்டிருவாங்க நீங்க நினைக்கிறீங்களோ ரசூலல்லாஹ்ன்னு கேட்டப்போ என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தவறான காரியத்திற்கான சந்தர்ப்பத்தை கூட ஏற்படுத்தி விடக் கூடாது என்று நான் நினைக்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை அல்லவா என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டமைக்க விரும்பினாங்க. கண்ணியமானவர்களே, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இந்த காலகட்டத்துல இப்படிப்பட்ட எப்படி ஒரு சமுதாயத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டமைக்க விரும்பினாங்களோ அப்படிப்பட்ட ஒரு சமுதாயம் இருக்குதா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க சகோதரிகளே. இன்ஷா அல்லாஹ் எப்படி என்னுடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சமுதாயத்தை கட்டமைக்க உருவாக்க விரும்பினாங்களோ அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை உருவாக்குறதுங்கிறது இளைஞ சமுதாயமா இருக்கக்கூடிய நம்ம கையில இருக்கு. அந்த பொறுப்பை நம்ம கையில எடுத்து எப்படிப்பட்ட ஒரு அழகான சமுதாயத்தை என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டமைக்க விரும்பினார்களோ அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை கட்டமைக்க அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.